அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு கொண்டு கொண்டு தெரிய வரும். இப்போ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கான எக்ஸாம் வந்து வரப்போகுது. அதுக்கு எல்லோரும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் MHC 2024 அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த கிளாஸஸில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ இன்றைக்கி என்ன செட் ஆஃப் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூனியர் பெலஃப் சீனியர் பெலஃப்கான முந்தைய ஆண்டு வினாத்தாளோட கொஞ்சம் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன கொஷின்ஸ்ன்னு பார்க்கலாம். இதான் அந்த எக்ஸாமினர் ரீடர் அந்த ஜூனியர் பேலிஃப்கான அந்த கொஷின்ஸ். இது என்றைக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா 16/10/2022 அன்றைக்கி நடந்த கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்ற வரிகள் கொண்ட இலக்கிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. அ, இ, உ என்பன டேஷ் ஆகும். அது எல்லாமே சுட்டெழுத்துக்கள். திருவிளையாடல் புராணம் எழுதியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். உடன்பட்டு கூறும் விடை எது? நேர்விடை. பொருந்தாததை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் இவங்க மூணு பேருமே மும்மூர்த்திகள். மாணிக்க வாசகர் மட்டும் வரமாட்டாங்க. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் என்று கூறியவர் யார்? பாரதியார். நகு என்று சொல்லின் நக்கான் என்ற வடிவம் குறிக்கும் காலம் எது? இறந்த காலம். சிலப்பதிகாரத்தில் மாதவி நடனமாடிய ஆடல்கள் எத்தனை வகைப்படும்? 11 வகை. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எது? வேற்றுமை உருபு. முதுவேனிற் காலத்திற்கான மாதங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனி, ஆடி. போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எது? பரணி. ஏறு தழுவுதல் இடம்பெறும் சங்க நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலித்தொகை. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. தம்பிரான் தோழர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுந்தரர். வேறுபட்டதை சுட்டி காட்டுக. மூடுபனி, கடிநாய், ஊறுகாய். இதில் எதுனா நீலவானம் மட்டும்தான் வேறுபட்டது. உயிரெழுத்துக்கள் 12ம் எதை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. கலையரசி மாலை தொடுத்தாள் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று. நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கு.
தனித்து இயங்காத சொல் எது? இடைச்சொல். வெண்பா எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். செம்மல் என்ற சொல் பூவின் எந்த நிலையை குறிக்கும்? வாடின நிலையை. சரியான விடையை தேர்வு செய்க. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ராவண காவியம், மாதவி காவியம், பெண்ணின் பெருமை, பாவிய கொத்து. அதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து தமிழ் ஒலி, திருவிகா, பெருஞ்சித்திரனார், புலவர் குழந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராவண காவியம் யார் எழுதுனானா புலவர் குழந்தை. மாதவி காவியம் வந்து தமிழ் ஒலி, பெண்ணின் பெருமை வந்து திருவிகா, பாவிய கொத்து வந்து பெருஞ்சித்திரனார். அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஃபோல்டர் அதோட தமிழ்ச்சொல் வந்து உரை. மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாலை. துன்பம் என்னும் பொருளில் வரும் ஓர் எழுத்து ஒரு மொழி நோ. டேஷ் செய்ய வேண்டுகிறேன். கோடிட்ட இடத்தை பொறுத்து சொல்லணும். ஆவண. பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல். வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? ராமலிங்க அடிகள். பிழையற்ற சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுப்புனர். அதாவது ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மீடியா என்பதற்கு பொருத்தமான தமிழ் சொல் ஊடகம். வளையோசை கலகலவென ஒலித்தது. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி. ஐம்பால் அதை பிரித்து எழுதும்போது 5 + பால். குமுறம் பறவை கூகை அப்படின்னு சொல்கிறாங்க. மரபு பிழையுள்ள தொடரை தேர்வு செய்க. காகம் கத்தும். காகம் என்ன பண்ணும்? கரையும். தொடரின் ஈற்றில் இடம்பெறும் நிறுத்தற்குறி வந்து முற்றுப்புள்ளி, ஃபுல் ஸ்டாப் வைப்போம் இல்லையா, அதான். பிழையான தொடரை சுட்டி காட்டுக. எந்த பாடம்? எழுது பொருள், எழுது பொருள் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்ட், எழுது பொருள். 12 என்னும் எண்ணின் எழுத்து வடிவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி 12. கீழ்வருவனவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. ஏதோ கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 96. குடக்கு என்னும் திசை மேற்கு. தமிழா நீ பேசுவது தமிழா என்னும் தொடரில் முதல் வரும் தமிழா என்பது விழி. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்பதன் தமிழ் சொல்லாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்விலக்கியம், ஆப்ஷன் சி. திரு ஆலவாய் என்று குறிப்பிடப்பெறும் ஊர் வந்து மதுரை. உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவுக்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியும் என்பது இனமொழி விடை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்னும் திருக்குறள் அமைந்துள்ள பொருள்கோள் நிரல் நிறை. வேழ நேடம் படை அப்படின்னு சொல்கிறது எது? யானைப்படை. வேலவன் குன்றும் என்பது திருத்தணி. குடிமக்கள் காப்பியம் என போற்றுவது எது? சிலப்பதிகாரம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்ற தொடரில் தலைநகரம் என்பது சென்னை. மங்கையாய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பாடியவர் கவிமணி தேசிகம் விநாயகம் பிள்ளை. இதுதான் இன்றைக்கி உள்ள அந்த junior bailiff, senior bailiff, examiner, reader எல்லாத்துக்குமான ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸ் தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ.